ஆணவ கொலைகள் கடந்த சில ஆண்டுகளாக கௌரவ கொலைகள் என்று பேசப்பட்டு தற்சமயம் ஆணவ கொலை என்று பெயர் மாற்றம் பெற்று தென் மாவட்டம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் ஒரு போராட்ட அலையை, சோக அலையை ஏற்படுத்தி கொண்டிருப்பது ஆணவ கொலை. இந்த ஆணவ கொலை எங்கிருந்து ஜனனமாகிறது என்று சரியான பார்வைத்திறன் கொண்டவர்கள் பார்த்தால் அது சட்டத்தில் மறைந்திருக்கும் குற்ற கருவிலிருந்தே சமூகத்தில் ஆணவ கொலைகளை ஜனனம் செய்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். எப்படி சட்டம் கூறுகிறது? 21 நீ மேஜர், 18 நீ மேஜர். ஆகையால் நீங்கள் உங்கள் சுவீகார விஷயத்தில் சுதந்திரமாக முடிவெடுக்கலாம். உங்களை அரும்பாடுபட்டு ஆளாக்கிய அம்மை, அப்பா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை ஒருவரும் இதில் தலையிட முடியாது. அப்படியே தலையிட்டால் அவர்களும் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள். இதுதான் அந்த சட்டம். இந்த சட்டம் என்ன சொல்லுது, யாருக்காக சொல்லுது, ஏன் சொல்லுது, இதனுடைய அவசியம் என்ன? இந்த சட்டத்தின் அடிப்படையிலேயே குற்றக்கரு, அதாவது கொலை களம் உருவாவதற்கு கரு இதில்தான் ஒளிந்துள்ளது. ஒரு தலைவரின் மகன் பேசினார். என்ன பேசுகிறார்? குற்றப்பரம்பரை, காட்டுமிராண்டி, கோழைகள். ஆக அற்புதமான வார்த்தையை அவர் மனப்பாடம் செய்துவிட்டு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் வடக்கே இருந்து தெற்க பார்த்து வந்திருக்கிறார் என்பது நன்றாக புரிகிறது. சரி, அவற்றுக்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டிருப்பதை விட சட்டப்படி இந்த மாவட்டம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் ஆணவ கொலையை தடுக்கின்ற ஒரு மார்க்கத்தையே தான் இந்த அனைத்து சமூகமும் கூர்ந்து நோக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இப்படி ஒரு சட்டம்தான், அதாவது சுதந்திரமாக முடிவெடுக்கும் அதிகாரத்தை இளம் தலைமுறைகளுக்கு வழங்கிய ஒரே காரணம்தான் ஆணவ கொலைக்கு காரணம் என்று உணரக்கூடிய பெரியோர்கள் உணர வேண்டும் என்பதை மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு சில சட்டங்கள் எதற்காக இயற்றப்படுகிறதோ அது பயன்படும் விதம் தவறாக பயன்படுத்திவிடும். எப்படி? சில ஆண்டுகளுக்கு முன்பு இயற்றப்பட்டது போடா தடா சட்டம். அந்த சட்டம் என்ன செஞ்சது?
தீவிரவாதிகளை ஒடுக்கணும், தேசிய குற்றவாளிகளை ஒடுக்கணும், தேச துரோகிகளை ஒடுக்கணுங்கிறது மாதிரி இயற்றப்பட்டதை சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வைகோ நைனாவையும் அந்த சட்டம் விட்டு வைக்கல. அதனுடைய விளைவு என்னாச்சு? பொடான்னு போட்டு தள்ளிட்டாங்க போயிட்டு. இன்றைக்கி அந்த சட்டம் வந்து தலைவர்களை தழுவி பார்த்தால் நடைமுறையில் இல்லை. அதே போல எந்த நன்மையை கருதி இந்த சட்டம் இயற்றப்பட்டதோ எனக்கு தெரியாது. ஆனால் இன்று சமூகத்தில் ஆணவ கொலைகளை ஜனனம் செய்து கொண்டு இருக்கிறது இந்த சட்டம். ஆகையால் இந்த சட்டத்தை திருத்தம் மாற்றம் கொண்டு வருவதுதான் ஆணவ கொலைகளை சட்டப்படி தடுக்கும் ஒரு மார்க்கம். பாளையங்கோட்டையில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பொறுப்புள்ள ஒரு சமூக தலைவர் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ள ஒரே ஒரு வார்த்தை மனதில் தங்கிவிட்டது. அது என்ன என்றால், ஆணவ கொலைகளை தடுக்கின்ற பொறுப்பு சமூகத்திற்கும் ஆட்சியாளர்களுக்கும் உள்ளது என்றார். இந்த இடத்துல அவர் வந்து இந்த கொலைகளை தடுக்கக்கூடிய பொறுப்பு ஆட்சியாளர்களுக்கு இருக்குன்னு சமூகத்துக்கான பொறுப்புணர்வை தட்டி கழிக்கிறார். ஏன் தட்டி கழிக்கலைன்னா, அவர் முனைவர் பட்டம் பெற்றவர், தட்டி கழிக்க மாட்டார். அவர் சமூக பொறுப்போட பேசியிருக்கிறார். சமூகத்துக்கு உள்ளது ஆணவ கொலைகளை தடுக்கக்கூடிய ஒரு பொறுப்புணர்வு. சமூகம்னா பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய சமூகம், அதை அடுத்து அனைத்து சமூகமும் அந்த சமூகத்துக்கு இருக்கு. ஆகையால் இந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும். அந்த திருத்தம் ஆணவ கொலைகளை தடுப்பதாக இருக்க வேண்டும். அதாவது அடுத்தவர் குடும்ப விஷயத்தில், அடுத்த சமூக விஷயத்தில் வேறு ஒருவர் மூக்க நுழைக்கக்கூடிய அதிகாரத்தை வழங்கக்கூடாது. ஒன்று. இரண்டாவது, பெற்றோரினுடைய எதிர்ப்பு கடுமையாக இருக்கும் பட்சத்தில் ஒருபோதும் சட்டம் அவர்களது சுவீகாரத்திற்கு இடம் தரக்கூடாது. இந்த சட்டம் என்று இயற்றப்படுகிறதோ அன்று முதல் ஆணவ கொலைகள் தமிழகத்தில் நடைபெறுவது தடை செய்யப்படும், தடுக்கப்படும் என்பதுதான் என் போன்ற சமூகத்தில் ஒரு சிறு துளிகளாக இருப்பவர்களின் கருத்தாக உள்ளது. ஆகையால் கருத்தில் கொள்ள வேண்டியவர்கள் கருத்தில் கொண்டு சட்டத்தை இயற்றுவதற்கு துணை நிற்க வேண்டும் என மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.